உங்கள் எல்லாத்தையும் நான் ஒன்று கேட்டுக்கிறேன், உங்களால் முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் யாராவது ஒருத்தர் ஆண்டவனை பார்த்துருக்கீங்களா? எழுநூற்றம்பது கோடி எண்ணூறு கோடி இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் நான் கேட்குறேன், யாராவது ஆண்டவனை பார்த்துருக்கீங்களா? அவர் எப்படி இருப்பார் இருந்தார், எப்படி இருப்பார்னு சொல்ல முடியுமா உங்களால்? ஆண்டவனை யாராலையும் பார்க்க முடியாது. நான் பார்த்தேன்னு சொன்னால் அது பொய், சுத்த பொய், வடிகட்டின பொய். இதை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. ஆண்டவனை பார்த்துருந்தா அவர் என்னென்ன செய்யலாமே, எப்படி எப்படி வந்திருக்கலாமே. நான் பார்த்தேன்னா எந்த வகையில் நீங்கள் ஆண்டவர், எந்த ஆண்டவரை நீங்கள் பார்த்தீங்க? எந்த ஆண்டவர் இருக்கார்? இருக்கக்கூடியவன் அகில உலகங்களையும் படைத்து அதை பரிபக்குவமாக பரிஸ் பரிபாலனம் செய்கின்ற ஒரே இறைவனைத்தான் நம்ம சொல்லலாமா? ரெண்டு மூணு இறைவனை சொல்ல முடியுமா? அப்போ இறைவன் சொல்லக்கூடிய யாராக இருக்க முடியும்? ஒருத்தனால் தான் இருக்க முடியும். அதை நான் பார்க்க முடியுமா? ஒவ்வொருத்தரையாவது காமிச்சிட்டு இருப்பானா? இல்லை ஒரு ஊருக்கா வருவானா? சொல்லுங்கள். அவன் வர வேண்டிய அவசியமே இல்லையே. அவன் யார், நம்ம யார்? அவங்க சாதாரண தூசுக்கு கூட சம்மந்தம் ஆகாத, சமமாகாத நம்ம இறைவனை பார்த்தோன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கா? இறைவனை பார்க்க முடியாதுங்க, சொல்ல முடியாதுங்க. அவர் உங்கள் முன்னாடி வந்து காட்சி தரணும்னு அவசியமும் கிடையாதுங்க. அவரே நம்மளை தான் படைச்சிருக்காரு, நமக்கு பிச்சை போடுறாரு, நமக்கு உணவளிச்சிட்ருக்காரு, நமக்கு வேண்டியதெல்லாம் நம்ம அவர்கிட்ட கேட்குறோம். அவருக்கு கொண்டு போய் இறைவா நீங்கள் இதை கொண்டு போய் வச்சுக்கோ, இதை கொஞ்சம் வச்சுக்கோன்னு அவருக்கு பிச்சை போடுறது உகந்ததா? போட முடியுமா? நம்ம நினச்சி பார்ப்போம் கொஞ்சமாக. இறைவனுக்கு காணிக்கை, எந்த இறைவனுக்கு காணிக்கை? அவனே நமக்கு பிச்சை போடுறான். அந்த பிச்சை காசு எடுத்து அவனுக்கு இல்லை நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கோன்னு கொடுத்தா ரொம்ப ஒன்றும் இல்லை. ஒரு முதலாளி நமக்கு சம்பளம் கொடுக்குறாரு, அந்த சம்பளத்தை வாங்கி அதில் ஒரு பத்து ரூபாய் எடுத்து முதலாளி இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தா அங்கே நிலைமை என்ன யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பத்து ரூபா உங்களுக்கு ஆயிரக்கணக்காக சம்பளம் அவர் நமக்கு தர்றாரு. ஒரு பத்து ரூபா எடுத்து இந்தாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடு, உங்களுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா கொடுக்கத்தான் முடியுமா? முதல்ல கொடுக்கலாமா? முதல்ல அதை யோசனை பாருங்கள். கொடுக்கலாமா? நம்ம அந்த கம்பெனியில் திரும்பி வேலை பார்க்க முடியுமா? அவருக்கு கீழே ஒரு முதலாளிக்கே முடியாதுங்கும்போது இறைவன்ட்ட கொண்டு போய் பத்து ரூபாயும் அஞ்சு ரூபாயும் நூறுரூவாயும் கொடுத்துட்டு நான் அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன் எனக்கு அதை செஞ்சு கொடு சொல்லி கேட்குறதுக்குமே எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு செயல் இல்லையா? இதையே நம்ம யோசனை பண்ண மாட்டேங்கிறோம், இதையே நம்ம சிந்திச்சு பார்க்க மாட்டேங்கிறோம். நிச்சயமாக நம்ம அவசியமாக ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம். அதுக்கு தான் சொல்கிறான் இறைவனே என்ன சொல்கிறான், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்தித்து பார்த்தால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளலாம், எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ளலாம். சிந்தனை தான் முக்கியம். நான் தான் உங்களுக்கு சிந்தனையை கொடுத்துருக்கேன், உங்களுக்கு உடம்பை படைச்சிருக்கேன், மூளையை படைச்சிருக்கேன், நீங்கள் பார்ப்பதற்காக எல்லாவற்றையும் படைச்சிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள், நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறான். அப்போ என்ன செய்யணும்? நம்ம மனிதனுக்கு முக்கியமான தேவை சிந்தனை தான். என்ன சிந்தனை, எப்படி சிந்தனை என்பதை பின்னர் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.